பாகுபலி படத்துல வந்துட்டு நம்மளுடைய anushka பயங்கரமா குண்டா இருந்ததுனால அவரை அந்த படத்துல ஒல்லியா காட்டுவதற்காகவே சில கோடிகளை செலவு செய்தேன் என்று நம்மளுடைய ராஜமௌலி சொன்னாலும் சொன்னாரு. அதுக்கப்புறமா சமூக வலைதளத்தில் எல்லாருமே anushka பயங்கரமான குண்டு அப்படின்னே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மேலும் தமிழ் சினிமாவில் anushka பயங்கரமா குண்டா இருக்காங்க அப்படின்ற பேச்சு அதிகமாக வலம் வர தொடங்கியதுனால anushka தமிழ் சினிமாவில் நடிக்கிறதையே கைவிட்டுட்டாங்க. தற்போது தெலுங்குல மட்டும்தான் நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு இடையில அவங்களுக்கும் பாகுபலியில் நடித்த பிரபாஸ்க்கும் வந்துட்டு திருமணம் நடக்க இருப்பதாக போலியாக சமூக வலைதளத்தில் பல செய்திகள் வெளிவந்ததுனால ரொம்பவே மனசு கஷ்டப்பட்டாங்க நம்மளுடைய anushka. தெலுங்கு சினிமாவில் anushkaவுக்கு என்று தற்போது சில படங்கள் மட்டுமே கையில இருக்கு. மற்ற படங்கள் எதுலையுமே அவங்க நடிக்கிறதுக்கு கமிட் ஆகதே கிடையாதான். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, விரைவிலேயே அவங்களுக்கு திருமணம் நடக்க இருப்பதாகவும் மாப்பிள்ளை ரொம்பவே தீவிரமாக தேடிக்கொண்டு வந்துட்டு இருப்பதாக பல செய்திகள் வந்துட்டு தற்போது சமூக வலைதளத்தில் வெளிவந்திருக்கு. ஆனா anushka வந்துட்டு தற்போது ஒரு விஷயத்தை ரொம்ப போல்டாவே செஞ்சிருக்காங்க. பல பேர் வந்துட்டு அவங்கள குண்டு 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 அப்படின்னு சொல்லி சொன்னாலும் தற்போது மகேஷ் பாபு வந்துட்டு ஒரு படத்துல முதலமைச்சராக நடிக்க இருக்காரு. அந்த படத்துல வந்துட்டு நம்மளுடைய anushka ஒரே ஒரு பாட்டுக்கு மொத்தம் குத்தாட்டம் போடுறதுக்கு ஒத்துக்கிட்டு இருக்காங்களாம். எத்தனை பேர் வந்துட்டு இவங்களை குண்டு குண்டுன்னு சொன்னாலும் இவங்க வந்துட்டு மறுபடியும் மறுபடியும் குண்டா இருந்தா என்ன, நான் குட்டாட்டம் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டுல ரொம்பவே ஆர்வத்தோட நடிக்கிறதுக்கு போயிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். அது மட்டும் இல்லைங்க, கல்யாணத்துக்காக மாப்பிள்ளையே ரொம்ப தீவிரமா தேடிட்டு இருக்க இந்த நிலைமையில anushka வந்துட்டு குத்தாட்டம் போடுறது சரியா வருமா அப்படின்னு அவங்களுடைய குடும்பத்தில் அனைவரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.